ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெயகுருதர் குருதர் ஜெய்குரு பரசுராம் காரம் நான் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ராசி கன்னியா லக்னம் துவாதசி திதி பாலவ கரணம் சுப யோகத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது இந்த வருடம் வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க எல்லா விஷயங்களிலுமே நிறுத்தி நிதானமாக இருக்கணும் நான் நெகட்டிவால சொல்லலை கும்பராசியை ராசியை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மு விஷயமும் சரிங்க ஒவ்வொரு முடிவும் சரிங்க நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் குருபலம் இருக்குது ஜூனுக்கு அப்புறம் குருவும் ஆறில் போய் மறைஞ்சிட்றாரு அது போக ஏழரை சனி கடைசியில் இருக்குது ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானத்தில் இருக்குது தனஸ்தானத்தில் இருக்குது அதை வந்து அது கப்புன்னு இருக்காமல் பிடிச்சி எந்த மூமெண்ட்டும் இல்லாமல் நிறுத்தி வச்சுருப்பாரு அது போதாதுன்னு உங்களோட ராசியிலையே ராகு இருக்காரு ஏழு கேது இருக்கார் ராகு கேதுகளுடைய இது வந்து உங்களுக்கு வந்து எந்த இது எடுத்தாலும் ரொம்ப மன அழுத்தங்கள் இனபுரியா கவலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஸோ இதுலலாம் இருந்து நீங்கள் வெளியில் வரணுன்னா நான் கட்டாயம் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் இந்த மனசு வேற காசு வேற இதை வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்கோங்க நீங்க ஒரு விஷயத்த முது வந்து காசு பணம் வரணும் ஒரு பதவி உயர்வு வரணும் பிஸ்னஸ் நல்லா பண்ணணும் முயற்சி பண்ண பண்ண இழுபறிகள் இருக்கும் ஆனா கட்டாயம் அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கோங்க இந்த இலுபரையை தாண்டி சக்ஸஸ் பண்ணிருவீங்க இந்த சக்சஸ் வந்து மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும் ஒரு பாலைவனமாட்ட இருக்குங்க நீங்க ரொம்ப வெயிலே போயிட்டு இருக்கீங்க திடீர்னு ஒரு பூங்கா வருதுங்க ஓகேங்களா அந்த இடத்துல வந்து ரொம்ப ஜிலுஜிலுன்னு வெயிலே வந்துட்டே இருந்திருப்பீங்க ட்ரை பிளேஸா வந்துட்டு இருப்பீங்க ஒரு இடத்துல நல்ல இதமான காற்று அப்படியே வந்து நல்ல தண்ணி தாகத்துக்கு தண்ணி இது மாதிரிலாம் கிடைச்ச உங்க மனசு எவ்வளவு ஆனந்தம் படுவோம் ஆனந்தத்தை காட்டிலும் பேர் ஆனந்தப்படும்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பு உறுதியாக உங்களுக்கு இருக்குது இந்த வந்து என்னென்னா குரு வந்து அஞ்சுலேருந்து உங்களுக்கு பார்த்துறாரு பதினொன்றை பார்க்குறாரு இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க பதினொன்ன பார்க்குறது லாபஸ்தானம் அப்போ தொழில் மூலிமா நல்ல லாபத்தை ஈட்ட முடியுங்க இந்த வருடம் ஆரத்திலேயே உங்களுக்கு குருபலம் ரொம்ப நல்லா இருக்கு லாபஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் இந்த ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்துல துர்கைக்கு விளக்கு போடுங்க அல்லது காளிக்கு விளக்கு போடுங்க ஒன்பது மணில இருந்து பத்தரை வரைக்கும் ராகு காலம் அதுல வந்து என்ன பண்ணணும் ஒரு வாரம் காளி ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து துர்கை ஒரு வாரம் வந்து கால பைரவர் இவரை வழிபாடு பண்ணுங்க இந்த வழிபாடு பண்ணிட்டாலே எந்த லெவலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமையும் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் இந்த வழிபாடு தாண்டி வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம் இதை செஞ்சாலே உத்தியோகத்தில் இருக்க பிரச்சனை போயிடும் பிஸ்னஸில் இருக்க பிரச்சனை போயிடும் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போயிடும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது வாழ்க்கை ரொம்ப இன்பமயமாகவும் நல்ல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும் அந்த மாதிரி கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் தொழில் ரீதியாக நிறைய நன்மைகள் இருக்குது காசு பணம் பார்க்க முடியும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலேருந்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு இருக்குது இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஜனநகால ஜாதத்தில் எப்படி கிரகநிலைகள் இருக்குது இப்போ கோச்சாரத்தில் கிரகநிலைகள் அதுக்கு மட்டும் இல்லாமல் க திசா புத்தி இப்போ என்ன போயிட்டு இருக்குது இது எல்லாத்தையும் வச்சு தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை பார்க்க முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் பொதுவாகவே வந்து ராகு வந்து லக்ன உங்களுடைய ராசியில் இருக்கும்போது சந்திர நம்ம வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும் அப்போ உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ப்ரமோஷன் ஏன்னா உத்தியோகஸ்தானத்துக்கு ஆறுக்கு குரு வந்துடுறாரு அப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு நீங்கள் நினைச்ச துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நீங்கள் நினச்ச கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே உறுதி இந்த உங்களுக்கு உண்டு நல்ல ஆதாயம் நல்ல வருமானம் காசு பணம் புழங்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக இருக்குங்க அதே மாதிரி வந்து ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அந்த டைம்ல கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி இல்லை நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி வாக்கு ஸ்தானத்தில் சனி இருக்கு வாக்கு சனி கோப்பை குலைக்கும் நீங்க என்ன ஒரு லட்சியம் வச்சிருந்தீங்களோ நீங்க என்ன ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு வச்சுருந்தீங்களோ அது எல்லாமே உங்களோட வாய் வார்த்தைகள் நான் நம்மளால் மாறி போயிரும் அதனால் பேசக்கூடிய விஷயங்களில் நிதானமாக இருக்கணும் நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள் நிதானம் தவறணுங்க அப்படின்னா அத்தனையுமே ஒரு சீட்டு கட்டில் கோபுரம் மாதிரி வச்சு ஒரு சீட்டை மட்டும் உருனா அப்படியே உளுந்துருது இல்லை அந்த மாதிரி ஆகி போயிடும் அதனால் ரொம்ப பொலைட்டாக எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுங்கள் பொலைட்டாக பேசுங்க உங்கள் மனசில் இருக்கிறத ஃபில்ட்ரு பண்ணாமல் பேசாதீங்க அது மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் நல்லதுக்காக சொல்கிறீங்க ஆனால் அது யார் புரிஞ்சுக்குவாங்க அதை சொல்லுங்கள் புரிஞ்சுக்கணும்ல ஆப்போசிட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும்ல பற்றாதுக்கு ஏழுல கேது நீங்கள் நல்லதுக்காக அடுத்தவங்களுடைய நல்லதுக்கு ஃபில்ட்ரு இல்லாமல் பேசுவீங்க அதனால சண்டை சச்சரவுகள் வரும் நீங்கள் வில்லன் அப்படின்னு முத்திரை குத்தப்படுவீங்க இதெல்லாம் தேவையா தேவையே இல்லை பொதுவாகவே கும்ப ராசி ஒரு பிரபஞ்ச ராசி ஸோ அதனால் வந்து தானும் நல்லா இருக்கணும் தன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் ஆனால் இந்த டைம் வந்து வேண்டாமே நீங்கள் உங்களுடைய வழியை மட்டும் பாருங்களே அதுதான் வந்து ரொம்ப நல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை நீங்கள் மனசில் போட்டு மூவ் மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா நல்லது ஏழில் கேது இருக்குது பார்ட்னர் நீங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர் போட்டுருந்தீங்கன்னா அவங்க ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அல்லது நீங்கள் உங்களுடைய நண்பர்களினால் ஏமாற்றப்படுறது மனதுக்கு பிடித்தவங்களால் துரோகத்தை சந்திக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அதாவது உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனை வழிகளும் இந்த ராகு கேது உங்களுக்காக செய்யும் ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும் தாண்டி வந்துடுவேனா அப்படின்னு கேட்காதீங்க கட்டாயம் தாண்டி வந்து தான் ஆகணும் கட்டாயம் தாண்டி வந்துருவீங்க ஏன்னா ஒரு பிரச்சனையை சமாளிக்க மாட்டீங்க நீங்க ஆயிரம் பிரச்சனையை சமாளித்த ஆள் நீங்க ஸோ இதெல்லாம் சாதாரண பிரச்சனை தான் அதனால் சமாளித்து வந்துருவீங்க திருமண பிராப்தம் இருக்கா ஏழில் கேது இருக்கு திடீர்னு திருமணம் ஆகும் அல்லது வந்து வேற கம்யூனி அதாவது லவ் மேரேஜ் வேறு கம்யூனிட்டி ரிலீஜியன் இந்த மாதிரி மாறி கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது திடீர் திருமணம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு தான் இருக்குதுங்க அதே மாதிரி மனதுக்கு பிடித்த நபர்கள் லவ் மேரேஜ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த வருடம் இருக்குது உங்களுக்கு காதல் ரீதியாக கொஞ்சம் மன உளைச்சல்களை கொடுத்தாலும் அது இறுதியில் நல்லதாக முடியும் சேர்ந்துருவீங்க ஆறாம் இடத்துல குரு வருது கணவன் மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரங்காலம் சரியில்லை கும்பராசி நேர்களே நீங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லணும் பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறதே தான் என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகளை கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து வேற நபர்களுடைய தலையீடுகள்லாம் வந்துடும் இதெல்லாம் தவிர்க்கறதுக்கு உங்கள் மேலே தப்பு இல்லைனாலுமே சாரி அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிருங்க மனசுக்குள்ளே எல்லா விஷயங்களும் வச்சுக்கோங்க உங்களுக்குன்னு கால சூழ்நிலை நேரம் வரும் நீங்கள் உங்கள் ஒய்ஃபுகிட்ட நல்ல விஷயங்களுக்காக சொல்லுவீங்க ஏ இது தப்புமா அப்படின்னு சொல்லுவீங்க அவங்க இந்த டைமில் அதை ஒத்துக்க மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம் மாறிடும் அந்த ராகுக்கு இது மாறிடும்ல அப்போ அவங்களே வந்து எங்க நீங்கள் சொன்னதாங்க ரைட்டுன்றிருவாங்க அது வரைக்கும் அமைதி காக்கிறது தான் ரிலேஷன்ஷிப்புக்கு நல்லது ஆனால் இந்த டைமில் வந்து எரிச்சல் வரும் நீங்கள் அமைதியாக நமக்கே நேரங்காலம் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பீங்க அப்போதைக்கு உங்கள் பார்ட்னர் வந்து பிரச்சனையை கொடுக்குறதுக்குனே வருவாங்க உங்களை டென்ஷன் ஏற்படுத்துறதுக்குனே வருவாங்க சில நண்பர்களும் சரி சில உறவினர்களும் சரி உங்களைய கொலவெறி ஆக்கிறதுக்கு காண்டாக்குறதுக்குலாம் தேடி எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியல அந்த மாதிரி வருவாங்க நீங்கள் என்ன செஞ்சிடணும் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிடுங்க அதுதான் உங்கள் மனசுக்கு நல்லது உங்கள் உடலுக்கு நல்லது மனசு கேட்டு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடல்நிலையும் பாதிக்கும் ஆறாம் இடத்துல குரு வராரு குரு வந்து என்ன செய்வார் அப்படின்னா ஹெல்த்தை பிணமாக ஆக்கிடுவார் ஏன்னா அவர் காசு பணம் கொடுக்குறதுலாம் நல்லது இந்த ராகு கேது சனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விடிவு காலம் கொடுத்துடும் ஆனால் இந்த குரு வந்து சுபகிரகமாக இருக்கனால ஹெல்த் ரீதியாக இருக்க பிரச்சனைகளை பெருசு பண்ணிவிடும் ஏன்னா அவங்களோட வேலையும் தான் குரு என்ன பண்ணுவார் யாருக்கு வந்து நோய் நொடியே கொடுத்துருவாரு அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க நிறைய தண்ணி குடிங்க யூரினரி இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அமைப்புகள் இருக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஒரு விரயம் இருக்கு சுப விரயமாக பண்ணிக்கோங்க மருத்துவ செலவு இருக்குது அதனால் அதை சுப விரயமா பண்ணிக்கோங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியில் செவ்வாயும் ராகும் சேர போகிற காலகட்டம் அப்போ வந்து மனசு படப்படன்னு இருக்கும் ராகுக்கு எதுனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் அதனால் என்னென்னா மெடிடேஷன் நிறைய பண்ணணும் நிதானமாக எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணணும் மனசு சரியில்லைன்னா வண்டி ஓட்டாதீங்க டிரைவ் பண்ணாதீங்க இப்போ ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு என்னென்னா மைண்டு சரியில்லைன்னா ரொம்ப தூரம் போய் ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் சினிமாலாம் நல்லாயிருக்கும் மனது சரியில்லைன்னு தியானம் பண்ணுங்கள் உங்கள் ம உங்களுக்கு பிடித்த நபர்கள்ட்ட மனசு விட்டு பேசுங்க இல்லையா வழிவகை இல்லையா ஒரு டாக்டர்கிட்ட போய் நான் என்ன பண்ணுறது இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேளுங்க மருந்து இல்லாமல் ப இது பண்ணுங்கள் ஜஸ்ட்டு ஸ்பீக் பண்ணுங்கள் அவ்வளோதான் நீங்கள் மனது சரியில்லைன்னு வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க எதையோ திக் பண்ணிவிட்டு வண்டியில் கவனம் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எதுவும் ஆகாது ஏன்னா உங்களோட கிரகநிலைகள் நல்லா இருக்கு உயிர் சேதம்லாம் எதுவும் இல்லை ஆனால் ஆப்போசிட்டில் வர ஆளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அது உறுத்திட்டே இருக்கும் பொதுவாகவே நான் எதுக்கு வண்டி வாகனங்கள் போகும்போது கவனமா இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு எதுவும் ஆகாதுங்க ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு ஏதாவது ஆகி உயிர் சேதம் ஆச்சுன்னா வழக்குகள் இதெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க ஆனால் மனசு நம்மனால ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு கவலை இருக்கும்ல அதுக்காகத்தான் அழுத்தி அழுத்தி சொல்கிறது ஸோ இந்த விஷயங்கள கவனமாக இருங்க நீங்கள் வெளியூர் செல்வது வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்கும் யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொதுவாக நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்களுடைய கணவர்கிட்ட அனுசரித்து செல்லுங்கள் உங்கள் மேலே தப்பு இருக்குது இல்லை இந்த நேரங்காலம் சரியில்லாத போது அமைதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கால சூழ்நிலைகள் வரும்போது நல்லாயிருக்கும் உங்கள் கிட்டே எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் இப்போ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கிடைக்காது அதனால் காத்திருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அதில் தவறுகள் கிடையாது எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு ஒரு விஷயத்த செய்யும்போது வே அவங்களோட சப்போர்ட் இல்லாதனால நீங்கள் ஒரு சின்ன தடுமாற்றங்கள் ஃபெயிலியர் ஆச்சுனாலே உங்கள் மனசை குத்தி உடைப்பாங்க இதெல்லாம் தேவையில்லாதது அதனால் கவனமாக செயல்படுங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது பொதுவாக கும்பராசிக்கு சொத்து சேர்க்கை இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி உண்டு இது வந்து தொழில் வாங்குற தொழில் தொடங்குறதுக்கு சொத்து சேர்க்கைகளில் கடன் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சாதகமாக மூலமாக மாறுறதுக்கு ஆறில் குரு இருக்கனால வழக்குகளில் வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் உங்களுக்கும் மருத்துவ செலவு இருக்குது அது தாயாருக்கும் இருக்கலாம் அல்லது மருத்துவ செலவு அப்படிங்கிறது கும்பராசிக்கு இருக்குது அது உங்களுக்காகவும் இருக்கலாம் தாயாருக்காகவும் இருக்கலாம் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ஆனால் இந்த ராகு கேது இந்த மாதிரி இருக்குன்னா லஞ்சலாவணங்களை தவிர்க்கிறது நல்லது ஏழரை சனி முடிகிற வரைக்கும் உயர் அதிகாரிகளுக்காகவோ உங்களுக்காகவோ லஞ்சலாவணிகளை ஈடுபாடு பண்ணாதீங்க ரூல்ஸ் படியும் சட்டதிட்டங்கள் என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ் அதை மட்டும் ஃபாலோ இதை தாண்டி எந்த ஒரு விஷயத்துக்கும் போகவே கூடாது இல்லைன்னா மாட்டி விட்டுரும் அதனால பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போகிறதும் நீங்கள் தான் கலைத்துறையில் இது சூப்பரான வாழ்க்கை ராகு கேது எப்போல்லாம் உங்களோட ஜனநகர ஜாதத்துக்கு வருதோ மிகப்பெரிய லெவலில் உச்சத்தை தொடக்கூடிய அமைப்புகள் உங்களுக்குன்னு வந்து பிரபல யோகம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதனால நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டை செட் பண்ணுறது ஒரு ஆடியன்ஸ் செட் ஆஃப் ஆடியன்ஸை செட் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது விருதுகள் கிடைக்கும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஆளாகிறது இந்த ராகு கேதுக்கள் தான் எல்லாத்தையும் தூக்கி விடும் அதனால் ஃபிலிம் இண்டஸ்ட்ரில மிகப்பெரிய ஆளாக ஆகிறதுக்கு ஆக்டிங்கு அதே மாதிரி வந்து இந்த டான்ஸு பாட்டு பாடுறது இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்குது காசு பணம் நிறையா இருக்கும் மக்கள் மத்தியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் பண்ணிக்கிறது இதெல்லாமே கிடைக்குங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கும்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு காலம் நேரம் சூழ்நிலை எதுவுமே சரியில்லை சாதகமாகவும் இல்லை ராகு கேதுவும் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சனியோடைய தொந்தரவும் இருக்கு இது போக குருபலமும் இல்லை இதெல்லாம் உங்களையே கஷ்டப்படுத்துறதுக்கு நான் சொல்லலை ஆனால் உங்களோட பதவிகளை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல பரிகாரங்கள் யாகங்கள் வேள்விகள் பூஜைகள் ஹோமங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கோங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் கட்டாயம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் ஆனால் உங்களோட பதவிகள்லாம் நீங்கள் வந்து வெற்றி பெறணும் எலெக்ஷனில் வெற்றி பெறணும் ஒரு நல்ல போஸ்டிங் போகணும் ஒரு நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னா இப்போ நிலைகள் சரியில்லை அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணிக்கிட்டா நீங்கள் ஜெயிக்க 木鱼啊。 அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை இருக்குது இந்த இதில் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு சொத்து விரயம் பண்ணணும்னு இருக்குது அதனால் ஏதாவது ஒரு விரயத்தை நீங்கள் பண்ணிடுங்க கடன் வாங்கியாவது ஒரு வீடு கட்டுறது ஆனால் நூறுரூபா உங்களோட வருமானம்னால் முப்பது ரூபா தான் நீங்கள் கடன் வாங்கணும் இதை தாண்டி வாங்கி நீங்கள் லாக்காய்க்காதீங்க ஹெல்த் ரிலேட்டடாகவும் நீங்கள் பார்த்துக்கணும் ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்குது உறவுகளிடையே வந்து சுமூகமான உறவுகள் ஏற்படாது அதாவது சகோதர வழியும் சரி தாய் தந்தை வழியும் சரி ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளை மனக்கசப்பை உண்டு பண்ணும் ஆனால் இது எல்லாமே சில காலம்தான் இதுவும் கடந்து போகும் தான் ஆனால் பொருளாதார வாழ்க்கை நல்ல பேலன்ஸ்டாக இருக்குது அதனால் கட்டாயம் நீங்கள் வந்து நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிக்க முடியுங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்